முழுமையான அரசியலில் நான் ஈடுபடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஜே தீபா அவர்கள், அதாவது மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களின் அண்ணன் மகளான தீபா அவர்கள் வந்துட்டு ரொம்ப நாளாவே சொல்லிட்டு வந்திருந்தாங்க. அதன்படி வந்துட்டு சென்ற இருபத்தி நாலாம் தேதி வந்துட்டு ஜே தீபா அவர்கள் தன்னுடைய அரசியல் பயணத்தை ஆரம்பிச்சாருங்க. அப்படி ஆரம்பிக்கும் பொழுது அந்த கட்சிக்கு ஒரு பேர் இருக்கணும் இல்லையா? அப்படி அவங்க வச்ச பேர் தான் வந்துட்டு எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவை அப்படின்ற ஒரு பேரவையை வந்துட்டு தொடங்கியிருக்காங்க. இந்த பேரவையோட பொதுச் செயலாளராக வந்துட்டு நம்மளுடைய தீபாவே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நாங்க இந்த கட்சியில வந்தது மிகப்பெரிய ட்விஸ்டே. ஆல்ரெடி வந்துட்டு நம்மளுடைய ஜெயலலிதா அவர்கள் வந்துட்டு குடும்ப அரசியல் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு டிஎம்கே எதிர்த்து போராடினவங்க தான். இப்போ வந்துட்டு ஜே தீபா அவர்கள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த பேரவையோட தலைவராக ஆர் சரண்யாவையும் செயலாளராக ஏ வி ராஜா ஆகியவங்களை நியமிச்சிருக்காங்க பாத்துக்கோங்க. இவங்களுக்கு வந்துட்டு உங்களுடைய முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜே தீபா அவர்கள் வந்துட்டு அவங்களுடைய தொண்டர்களை கேட்டிருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். இதை தொடர்ந்தாங்க அந்த கட்சியில மிகப்பெரிய பூகம்பமே வெடிச்சதுன்னா பாத்துக்கோங்க. ஆமாங்க, இவங்க அனௌன்ஸ் பண்ணியிருந்த இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு கணவன் மனைவி, இவங்க ரெண்டு பேருமே எப்படி நீங்க பொறுப்பு தரலாம்? அது மட்டும் இல்லாம எச் ராஜா அவர்கள் வந்துட்டு ஏற்கனவே அவங்க மேல நிறைய கேஸ் இருக்கு, அவங்களுக்கு எப்படி வந்துட்டு நம்ம கட்சியில ஒரு உறுப்பினர் பதவி இல்லாம செயலாளர் பதவியை கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபா பேரவையோட தொண்டர்கள்லாம் வந்துட்டு செம காண்டாயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு யாருக்கு வேணாலும் அந்த பதவி இருக்கட்டும், ஆனா அந்த அந்த ஏவி ராஜாவுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாமே பயங்கரமா போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால வந்துட்டு அங்க மிகப்பெரிய கலவரம் வெடிக்கிறதுக்கான அறிகுறிகள்லாம் வந்துச்சு. இதை கேள்விப்பட்ட டி நகர் உதவி காவல்துறை ஆணையாளர் வந்துட்டு அந்த இடத்துக்கு உடனே காவல்துறை அனுப்பி அந்த கலவரத்தை தடுத்தாரு. அந்த கலவரத்தின் போது வந்துட்டு ஒருத்தவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்க கைப்பையில வச்சு இந்த எண்ணெய் பாட்டில எடுத்து தலையில ஊத்திக்கிட்டு தீக்குளிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு முற்பட்டிருக்காங்க. அதை நம்மளுடைய காவல்துறையினர் எப்படியோ தடுத்துட்டாங்க. இந்த கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே முடிஞ்சிடும் போல் இருக்கே அப்படி இருக்கு இவங்க செய்யற வேலைலாம். அதுக்கு நடுவுல தான் வந்து இறங்கினாரு ஜே தீபாவோட கணவன். வந்துட்டு எதுவா இருந்தாலும் நம்ம பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கூட்டிட்டு போயிருக்காங்க. உள்ள கூட்டி போய் பேசினவருக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் ஏற்பட்டிருக்குங்க. ஆமாங்க, செயலாளரா தீபாவோட கணவரே இருக்க சொல்றாங்கன்னா மக்கள் சரி ஓகே இதை குறித்து நம்ம வந்துட்டு ஜே தீபா கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சமாதானப்படுத்தி அனுப்பிச்சு வச்சிருக்காரு. ஆனா இது எல்லாம் நடந்தப்ப வந்துட்டு தீபா வீட்டுக்குள்ளதான் இருந்தாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ள இருந்து தீபா எதுக்காக வந்துட்டு இவ்வளவு பெரிய கலவரத்தை வந்துட்டு அடக்க முற்படல, கலவரத்தை பார்த்து பயந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சி தரப்பினர் இப்ப கேள்வி கேட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோல. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எது வந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.